ஹாய், ஹலோ, வணக்கங்க. உங்களுக்கு போற போக்குல ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன்னா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்க, சீமநெல்லிக்காய், அதாவது இந்தியன் கூஸ்பெர்ரி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துக்கிடுங்க. பாருங்க, எவ்வளோ கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. இதனோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Phyllanthus acidus. சரியா? அசிடஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல நிறைய என்ன இருக்கும், ஆசிட் வந்து அதிகமாக இருக்கும். சரியா? அப்புறம் வந்து உப்பு வச்சு சாப்பிட்டா வேற லெவல்ல இருக்கும் பார்த்துடுங்க. இதுல என்ன கலர் மாறி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து உப்பு வச்சு சாப்பிடணும் தான் பார்த்துடுங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு செம்மையா இருக்கும் பார்த்துடுங்க. நம்ம 90s kids எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்து ஸ்கூல் டைம்ல எல்லாம் வெளியே பாட்டி தாத்தாலாம் இந்த மாதிரி நெல்லிக்காய்லாம் வச்சு விற்பாங்க பார்த்து. இதுல கொஞ்சம் கீழே கிடக்கு, நிறைய கிடக்கு கீழே. பூ வேற போட்டு. இந்த பழுத்த கலரு நல்ல டேஸ்டா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இங்க வந்து நான் செருப்பு போட்டுட்டு வரல. சரியா? மடியில வச்சுக்கிடுவோம். இந்த பாருங்க, என்ன கிடக்கு கீழே. இப்போ உள்ள பிள்ளைகளெல்லாம் பறக்கி சாப்பிட்டாக்கி என்னதையோ ஆயிரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம பறக்குனாலும் நம்மளையும் ஏசுவாங்க, ஏன் பறக்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம எல்லாருமே இதெல்லாம் பறக்கி எடுத்து தின்னு தான் வளர்ந்தோம். பழசெல்லாம் மறந்தாச்சு. நான் நெல்லிக்காய் எல்லாம் பறக்கியாச்சு. உங்களுக்கு எப்படி நெல்லிக்காய் பறக்கி திங்கிறது பிடிக்கும் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.